பெண்ணிடம் அநாகரீகம், மண்டியிட்டு மன்னிப்பு கேட்ட பிக் பாஸ் போட்டியாளர், நடந்தது என்ன தெரியுமா? நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பிக் பாஸ் எப்படி பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறதோ அதே போல Telugu Bigg Boss season nine மிகவும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. தமிழில் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி வரும் நிகழ்ச்சியில் Telugu Bigg Boss season nine நிகழ்ச்சியை நாகார்ஜுனா தொகுத்து வழங்கி வருகிறார். அதில் இந்த வாரம் ஹைலைட் என்னவென்றால், போட்டியாளர் செய்த தவறுக்காக மேடையிலேயே மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வைத்துள்ளார் நாகார்ஜுனா. இது தற்போது சோசியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. Bigg Boss Telugu season nine நிகழ்ச்சி தொடங்கிய நாளில் இருந்தே ரித்து சௌத்ரி மற்றும் கல்யாண் பட்டாலா ஆகியோரின் காதல் கதை சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ரித்து சௌத்ரி பிக் பாஸ் வீட்டுக்குள் செல்வதற்கு முன்பே கணவரை விட்டு பிரிந்து விட்டதாகவும் வேறு ஒருவருடன் உறவில் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தை கிளப்பியது. இதையடுத்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்த ரித்து சௌத்ரியும் கல்யாண் படாலாவும் நெருங்கி பழகத் தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் இது ஒரு நட்பு என்று பலர் கருதினார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இவர்களுக்கிடையேயான உறவு மேலும் ஆழமானது. ஒரு கட்டத்தில் கல்யாண் ரித்துவிடம் காதல் இருப்பதாக நேரடியாகவே தெரிவித்தார். ஆனால் ரித்து அதை வெறும் நட்பு என்று கூறி மறுத்துவிட்டார். இந்த சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இருப்பினும் கல்யாண் தொடர்ந்து ரித்துவின் பின்னால் சென்றார். அவர் மீதான தனது காதலை வெளிப்படுத்தும் வகையில் அடிக்கடி இருவரும் தனியாக பேசி வருகின்றனர். இருப்பினும் கடந்த வாரம் ரித்துவிடம் கல்யாணம் கடுமையாக நடந்து கொண்டு அவரை தள்ளிவிட்டு நான் பேசுவதை கேள் என்று முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார். இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி கல்யாணை பலரும் கடுமையாக வசைபாடினார்கள். இதனை அடுத்து இந்த வாரம் நாகார்ஜுனா பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து கல்யாண் பிக் பாஸ் வீட்டில் மிகவும் மோசமாக நடந்து கொண்டார். இப்படிப்பட்டவர் பிக் பாஸ் வீட்டிற்குள் இருந்தால் பெண்களை பெல்ட்டால் அடிக்கும் ஆண்களை ஆதரிப்பது போலாகிவிடும். இதற்கு மேல் நீங்கள் இந்த வீட்டில் இருந்தது போதும், உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து விட்டேன், வெளியில் வாங்க என்றார். இதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியடைந்து போக ரித்து நாகார்ஜுனாவிடம், சார், என் மேலும் தவறு இருக்கிறது, இந்த முறை தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி கெஞ்சினார். அதே போல ஆடியன்ஸும் கல்யாண் நல்ல போட்டியாளர், அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, இந்த முறை மன்னித்து விடுங்கள் என்று ஆடியன்ஸும் கேட்டனர். இதையடுத்து மனமிறங்கிய நாகார்ஜுனா கல்யாண் செய்த தவறுக்கு நிச்சயம் தண்டனை கொடுத்தாக வேண்டும் என மண்டியிட்டு அனைவர் முன்பும் மன்னிப்பு கேட்க சொன்னார். அது மட்டுமல்லாமல் ரித்துவிடமும் இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் என மன்னிப்பு கேட்டார் கல்யாண். ஒரு நேஷனல் மீடியாவில் இப்படி அனைவர் முன்பும் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டது இணையத்தில் வைரலாகி பெரும் பேசுபொருளாகி இருக்கிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.